வேல்மாறம்.
வேல்மாறல்.
வேல்மாறல்.
நெஞ்ச கனகல்லும் நெகிழ்ந்துருக தஞ்சத் தருள்சண் முகன்கியல்சேர் செஞ்சொற் புனைமாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனைப்பதம் பணிவாம். விழிக்குத் துணை திருமென் மலர்ப் பாதங்கள் மெய்ம்மை குன்றா மொழிக்குத் துணை முருகாவெனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமே. தடக்கொற்ற வேல்மயிலே இடர்தீர தணிவிடில்நீ வடக்கிற் கிரிக்கு அப்புறத்து நின் தோகையில் வட்டமிட்டு கடற்கு அப்புறத்தும் கதிர்க்கு அப்புறத்தும் கனசக்கரத் திடத்திற்கு அப்புறத்தும் திசைக்கு அப்புறத்தும் திரிகுவையே. வேலும் மயிலும் துணை. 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 திருத்தணியில் உதித்தருளும்
உதித்தருளும்
ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திறத்தனையில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென ஒளித்திருரை கரத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திறத்தனையில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலத்திருரை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. திறத்தனையில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலத்திருரை கரத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திறத்தனையில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலத்திருரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திறத்தனையில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலத்திருரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திறத்தனையில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலத்திருரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திறத்தனையில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலத்திருரை கருத்தமையில் நடத்துகுகன் வேலே. திறத்தனையில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலத்திருரை கருத்தமையில் நடத்துகுகன் வேலே.
பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும்.
திறத்தனையில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலத்திருரை கருத்தமையில் நடத்துகுகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
திறத்தனையில் உதித்தருளும் ஒருத்தன் மயில் விருத்தனென
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்த நிலை காணும்.
திறத்தனையில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலத்திருரை கரத்தமையில் நடத்துகுகன் வேலே.
தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகர் ஆகும்.
திறத்தனையில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலத்திருரை கரத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
பனைக்கைமுக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்திடும் நீ களத்து முளை தரிக்கவரும் ஆகும்.
திறத்தனையில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலத்திருரை கரத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
சினத்தவுணர் எதிர்த்தனென களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்தெயிறு கடித்து விழி விழித்தது அலற மோதும்.
திறத்தினையில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலத்திருரை கரத்தமையில் நடத்துகுகன் வேலே.
துதிக்கும் அடி எவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலைத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஓர் துணையாகும்.
திறத்தினையில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலத்திருரை கரத்தமையில் நடத்துகுகன் வேலே.
தலத்திலுள்ள கணத்தொகுதி கலப்பினுண வழைப்பது என மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும்.
திறத்தினையில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலகத்திலுரை கருத்தமை நடத்துகுகன் வேலே.
பழுத்தமுது தமிழ்ப்பலகை இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைகுகையை இடித்துவழி காணும்.
திறத்தனையில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலகத்திலுரை கருத்தமயில் நடத்துகுகன் வேலே.
திசைக்கரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்ததிர ஓடும்.
திறத்தனையில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலகத்திலுரை கருத்தமயில் நடத்துகுகன் வேலே.
சுடர்ப்பரிதி ஒளிப்ப நிலவு ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும்.
திறத்தனையில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலகத்திலுரை கருத்தன்மையை நடத்துகுகன் வேலே.
தனித்து வழி நடக்கும் எனது இடதும் ஒரு வலதும் இரு புறத்தும் அறு அடுத்தது இரவு பகற்றுணையது ஆகும்.
திறத்தனையில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலகத்திலுரை கருத்தமை நடத்துகுகன் வேலே.
பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்தவுணர் உரத்துதிர நினைதசைகள் புசிக்க அருள் நேரும்.
திறத்தனையில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலகத்திலுரை கருத்தமயில் நடத்துகுகன் வேலே.
திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்து உடையும் உடைப்படைய அடைத்துதிரும் நிறைத்து விளையாடும்.
திறத்தனையில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலகத்திலுரை கருத்தமயில் நடத்துகுகன் வேலே.
சுரர்க்கு முனி வரர்க்கும் மகப் பதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கு உறும் இடுக்கண் வினை சாடும்.
திறத்தனையில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலகத்திலுரை கருத்தமயில் நடத்துகுகன் வேலே.
சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருக்க குடற் சிவத்த தொடை எனச்சிகையில் விருப்பமோடு சூடும்.
திறத்தனையில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலகத்திலுரை கருத்தமயில் நடத்துகுகன் வேலை.
சுரர்க்கு முனி வரர்க்கும் மகப் பதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கு உறும் இடுக்கண் வினை சாடும்.
திறத்தனையில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலகத்திலுரை கருத்தமயில் நடத்துகுகன் வேலை.
சலத்தவரும் அரக்கருடல் கொழுத்தவளர் பெருக்க குடற் சிவத்த தொடை எனச்சிகையில் விருப்பமோடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்திலுறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
திறத்தனையில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலகத்திலுரை கருத்தமயில் நடத்துகுகன் வேலை.
பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த அவுணர் உரத்துதிர நினைதசைகள் புசிக்க அருள் நேரும்.
திறத்தனையில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலகத்தில் உரை கருத்தமயில் நடத்துகுகன் வேலை.
திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடிது உடையும் உடைப்படைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென.
ஒருத்தன் மலை விருத்தனென உலகத்தில் உரை கருத்தமயில் நடத்துகுகன் வேலை.
சுழற்பரிதி ஒளிப்ப நிலவு ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்த மயில் நடத்துகுகன் வேலை.
தனித்து வழி நடக்கும் எனது இடதுமொரு வலதும் இரு புறதுமொரு அடுத்திரவு பகற்றுணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
உத்தனும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்த மயில் நடத்துகுகன் வேலை.
பழுத்தமுது தமிழ் பழக இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைகுகையை இடித்து வழி காணும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்த மயில் நடத்துகுகன் வேலை.
திசைக்கரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசித்ததிர ஓடும்.
திருத்தணியை உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்திலுரை கருத்த மயில் நடத்துகுகன் வேலை.
துதிக்குமடி எவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கோர் துணையாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்திலுரை கருத்த மயில் நடத்துகுகன் வேலை.
தலத்திலுள கனத்தொகுதி கலப்பினுண வளைப்பதென மலர்க்கமலக் கரத்தின் முனை விதிர்க்கவளை வாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
திருத்தணி
பனைக்கமுக படகரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்திடம்நீ களத்தமுலை தெறிக்கவரும் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
உத்தனும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்திலுரை கருத்த மயில் நடத்துகுகன் வேலை.
சினத்தவுணர் எதிர்த்தரென களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்தெயிறு கடித்தவிழி விழித்தலற மோதும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்திலுரை கருத்த மயில் நடத்துகுகன் வேலை.
சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறுத்த நிலை காணும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்திலுரை கருத்த மயில் நடத்துகுகன் வேலை.
தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகர் ஆகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்திலுரை கருத்த மயில் நடத்துகுகன் வேலை.
பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்திலுரை கருத்த மயில் நடத்துகுகன் வேலை.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்திலுரை கருத்த மயில் நடத்துகுகன் வேலை.
தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகர் ஆகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்திலுரை கருத்த மயில் நடத்துகுகன் வேலை.
சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறுத்த நிலை காணும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உலத்திலுரை கருத்து மயில் நடத்துகுகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலத்திலுரை கருத்து மயில் நடத்துகுகன் வேலே.
பருத்தமுலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலத்திலுரை கருத்து மயில் நடத்துகுகன் வேலே.
தலத்திலுள்ள கணத்தொகுதி கலப்பினுண வழைப்பதென மலர்க்கமலக் கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலத்திலுரை கருத்து மயில் நடத்துகுகன் வேலே.
துதிக்கும் அடி யவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணை ஆகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலத்திலுரை கருத்து மயில் நடத்துகுகன் வேலே.
சினத்தவுணர் எதிர்த்தரென களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்தெயிறு கடித்தவிழி விழித்தளிர மோதும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலத்திலுரை கருத்து மயில் நடத்துகுகன் வேலே.
பணக்கைமுகப் படகரட மதத்தவள கஜக்கடவுள் பதைத்திடும்நீர்க் கலத்துமுலை தெறிக்க வரும் ஆகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலத்திலுரை கருத்து மயில் நடத்துகுகன் வேலே.
தனித்து வழி நடக்கும் எனது இடதுமொரு வலதுமிரு புறத்துமரு அடுத்திரவு பகுற்றுணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
தரும் ஒருத்தன் மலை விருத்தனென உலத்திலுரை கருத்து மயில் நடத்துகுகன் வேலே.
சுடர்ப்பரிதி ஒளிப்ப நிலவு ஒழுகுமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலத்திலுரை கருத்து மயில் நடத்துகுகன் வேலே.
திசைக்கரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசித்ததிர ஓடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலத்திலுரை கருத்து மயில் நடத்துகுகன் வேலே.
பழுத்தமுது தமிழ்பழக இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைகுகையை இடித்துவழி காணும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலத்திலுரை கருத்து மயில் நடத்துகுகன் வேலே.
சலத்தவரும் அரக்கர் உடல் கொழுத்தவளர் பெருக்கக் குடர் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமொடு சூடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலத்திலுரை கருத்து மயில் நடத்துகுகன் வேலே.
சுரர்க்குமுனி வரர்க்குமகம் பதிக்கும்விதி தனக்குமரி தனக்குமரர் தமக்கு உறும் இடுக்கண்வினை சாடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலத்திலுரை கருத்து மயில் நடத்துகுகன் வேலே.
திரைக்கடலை உடைத்துநிரை புனற்கடிது குடித்து உடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்துவிளை யாடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலத்திலுரை கருத்த மயில் நடத்துகுகன் வேலை.
பசித்தழுகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்தவுணர் உரத்துதிர நிணதசைகள் புசிக்க அருள் நேரும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்திலுறை கருத்த மயில் நடத்துகுகன் வேலை.
திரைக்கடலை உடைத்து நிரை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்துவிளை யாடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்திலுறை கருத்த மயில் நடத்துகுகன் வேலை.
பசித்தழுகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்தவுணர் உரத்துதிர நிணதசைகள் புசிக்க அருள் நேரும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்திலுறை கருத்த மயில் நடத்துகுகன் வேலை.
சலத்தவரும் அரக்கர் உடல் கொழுத்தவளர் பெருக்கக் குடர் சிவத்த தொடை எனச்சிகையில் விருப்பமோடு சூடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்திலுறை கருத்த மயில் நடத்துகுகன் வேலை.
சுரக்குமுனி வருக்குமகப் பதிக்கும் விதி தனக்குமரி தனக்கும் நரர் தமக்கு உறும் இடுக்கண் வினை சாடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்திலுறை கருத்த மயில் நடத்துகுகன் வேலை.
திசைக்கரியை முதற்குலிசன் அறுத்தசிரை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்திலுறை கருத்தன் மயில்
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்திலுறை கருத்த மயில் நடத்துகுகன் வேலை.
பழுத்தமுது தமிழ்பழக இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைகுகையை இடித்துவழி காணும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்திலுறை கருத்த மயில் நடத்துகுகன் வேலை.
தனித்து வழி நடக்கும் எனது இடதும் ஒரு வலதும் இரு புறத்துமரு அடுத்திரவு பகற்றுணையதாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்திலுறை கருத்த மயில் நடத்துகுகன் வேலை.
சுடர்ப்பரிதி ஒளிப்ப நிலவ் ஒழுகுமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் விருத்தனென உளத்திலுறை கருத்த மயில் நடத்துகுகன் வேலை.
சினத்தவுணர் எதிர்த்தரென களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்தெயிறு கடித்துவிழி விழித்து அலற மோதும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்திலுறை கருத்த மயில் நடத்துகுகன் வேலை.
பனைக்கமுகப் படகரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்திடும்நி கலைத்துமுலை தெறிக்கவரம் ஆகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்திலுறை கருத்த மயில் நடத்துகுகன் வேலை.
தலத்திலுள கணத்தொகுதி கலப்பின் உண வழைப்பதென மலர்க்கமலக் கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்திலுறை கருத்த மயில் நடத்துகுகன் வேலை.
துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கோர் துணையாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தில் உரை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனது உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனது உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி வழுக்கு நிகர் ஆகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்திலுரை கருத்த மயில் நடத்துகுகன் வேலை.
பனைக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்திடம்னி களத்தமுலை தெரிக்க வரம் ஆகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்திலுரை கருத்த மயில் நடத்துகுகன் வேலை.
தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகர் ஆகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்திலுரை கருத்த மயில் நடத்துகுகன் வேலை.
சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறுத்த நிலை காணும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்திலுரை கருத்த மயில் நடத்துகுகன் வேலை.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனது உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உள்ளத்தில் உரை கருத்த மயில் நடத்துகுகன் வேலை.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்திலுரை கருத்த மயில் நடத்துகுகன் வேலை.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனது உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்திலுரை கருத்த மயில் நடத்துகுகன் வேலை. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உள்ளத்தில் உரை கருத்த மயில் நடத்துகுகன் வேலை. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உள்ளத்திலுரை கருத்த மயில் நடத்துகுகன் வேலை.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனது உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உள்ளத்திலுரை கருத்த மயில் நடத்துகுகன் வேலை. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உள்ளத்திலுரை கருத்த மயில் நடத்துகுகன் வேலை.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உள்ளத்திலுரை கருத்த மயில் நடத்துகுகன் வேலை.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உள்ளத்திலுரை கருத்த மயில் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
தேரணி இட்டுப் புறம் எரித்தான் மகன் செங்கையில் வேற் கூரணி இட்டணுவாகிக் கிரவுஞ்சம் குலைந்தரக்கர் நேரணி இட்டு வளைந்த கடகம் நெளிந்தது சூர் பேரணி கெட்டது தேவேந்திர லோகம் பிழைத்ததுவே. வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கவேல் வாரி குளித்தவேல் கொற்றவேல் சூர்மார்பும் குன்றும் தொலைத்தவேல் உண்டே துணை. வேலும் மயிலும் துணை. வேலும் மயிலும் துணை. வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் துணை. வேலும் மயிலும் துணை. வேலும் மயிலும் துணை.
ஓம் சரவண பவ ஓம்.
ஓம் சரவண பவ ஓம்.
ஓம் சரவண பவ ஓம்.